Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு ஈவினிங் டைமில் சாப்பிட்ற மாதிரி ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா நியூட்ரிஷனாக நம்ம செய்யலாம். ஒரு கஸ்டர்டு பவுடர் வச்சு நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஜவ்வரிசியை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தேன். சேர்த்துட்டு கலந்து விடலாம். நல்லா ஜவ்வரிசி கொதித்து வெந்துட்டுருக்கு. அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா கண்ணாடி கலர் கண்ணாடி மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிடலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் ரூம் டெம்பரேச்சர் வாட்டரில் அப்படியே வாஷ் பண்ணி விடலாம். உன்னோட ஒன்றும் ஒட்டாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு பக்கமாக எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்து ஒரு பெரிய சைஸ் கேரட்டை நல்லா கட் பண்ணி பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காய்ச்சாத பச்சை பால் தான் இது. நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்டவ்வில் ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றி காய வச்சுருக்கேன். நல்லா திக்கான தண்ணியெலாம் கலக்காமல் பால் வந்து நல்லா கொஞ்சம் கொதித்து வரட்டும். அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விடலாம். பால் நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் கஸ்டர்டை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் இப்படி தான் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கோம். காய்ச்சாத பசும்பால் ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது போல் கஸ்டர்ட் பவுடரை கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிச்சிட்ருக்கிற பாலில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. இந்த கஸ்டர்ட் பவுடருங்கிறது ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்ச பிறகு ஒரு ஸ்பூன் மில்க் பவுடர், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு மறுபடியும் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ, இப்போ வெனிலா பிடிச்சா வெனிலா எசன்ஸ் விட்டு நல்லா அரைச்சி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுதான் கஸ்டர்ட் பவுடர். இது நிறைய வச்சு நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். இப்போ இந்த சமயத்தில் நாலு ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்முக்கு மாற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் பால் கெட்டி ஆகிட்டு வருது. நல்லா கெட்டி ஆகிட்டே வருது. ஒரு ஏழு நிமிஷம் போல் காஞ்சிருக்கு. உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது அந்த திக்னஸ் பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா கெட்டி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கேரட்டை துருவி சேர்த்து வச்சுருக்கேன். இதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. அதுக்கு பிறகு நம்ம வேக வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஜவ்வரிசியும் உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், கலரே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் பாதாம் பிஸ்தா கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
அதுக்கு பிறகு நம்ம வேக வச்ச கேரட்டை பால் ஊற்றி அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த கலவையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். சூப்பராக இருக்குது. ஜவ்வரிசி, துருவிய தேங்காய், வேக வச்ச கேரட்டை அரைச்சி போட்டிருக்கோம். கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ரூம் டெம்பரேச்சரில் ஆற வச்சுருவோம். நம்முடைய கஸ்டர்ட் ட்ரிங்க் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச, எங்கிட்ட வாழைப்பழம் இருந்தது, கிரேப்ஸ் இருந்தது, அதை ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் போட்டுக்கோங்க. சப்ஜா சீட்ஸ் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கலந்து விடலாம். பாருங்கள், நம்ம ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம். ஐஸ் க்யூப்ஸை உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் துருவிய கேரட்டை அலங்கரிக்க உங்களுக்கு தேவையான பாதாம், முந்திரி, உங்களுக்கு என்ன நட்ஸ் தே பிடிச்சிருக்கோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. எப்போதும் ஸ்கூல் விட்டு வர வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்ம பால், ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டுன்னு கொடுக்காம இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு கொடுங்க. இதை டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கொடுக்கலாம். நீங்கள் ரொம்ப கோல்ட் ஆகிடும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்துட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய ஃபுட் எல்லாமே ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.